அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ராசி அன்பர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த ஜூன் மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும் போது சூரியன் ராசியில சஞ்சாரம் செய்கிறார் ஜூன் பதினைந்தாம் தேதி மிதுன ராசிக்கு பயிற்சியாக இருக்கார் சந்திரன் மாத துவக்கத்துல ராசியில சஞ்சாரம் செய்யறார் செவ்வாய் மேஷ ராசியில இந்த மாதம் முழுவதும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் புதன் சஞ்சாரம் ஜூன் பதினான்காம் தேதி ி ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் குரு பகவான் ரிஷபராசியில சஞ்சாரம் செய்கிறார் சுக்கரன் ரிஷபராசியில சஞ்சாரம் செய்கிறார் ஜூன் பனிரெண்டாம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சியாகி மிதுன ராசில சஞ்சாரம் செய்ய இருக்கார் சனி பகவான் கும்பராசிலையும் ராகு பகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கன்னி கிரகநிலை சஞ்சாரம் படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப்பா நாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சக ராசி விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் விருச்சக ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் துணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் கடந்த கால கட்டங்கள்ல சனி பகவான் சுகஸ்தானத்துல அமர்ந்து உங்க உங்க ராசியை பார்த்த காரணத்தினால மனசெலவில் ஒரு சில குழப்பங்கள் ராசி அன்பர்களுக்கு கடந்த கால கட்டங்கள்ல கொடுத்திருக்கும் அதே மாதிரி முடிவெடுக்கறதுல தடுமாற்றம் சில ஹெல்த் இஷ்யூஸ் இதையெல்லாம் கொடுத்துருக்கும் எதிர்மறை எண்ணங்களை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தியிருக்கும் ஆனா இப்போ குரு பகவான் உங்க ராசியை பார்க்கும் காரணத்தினால மன வலிமை பிறக்கும் எதுவா இருந்தாலும் சரி என்னால முடியுங்கிற ஒரு தைரிய வீரியம் பிறக்கும் ஏன்னா தைரிய வீரிய ஸ்தானம் முயற்சி ஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கிறார் அப்போ மனசுல நேர்மறை எண்ணங்கள் பிறக்கும் தனுஸ்தானாதிபதியான குரு பகவான் சஞ்சாரம் செய்யறார் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல திருமண அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் நீண்ட காலமா குடும்பத்துல சுப காரியங்கள் செய்ய முடியாம தடங்களா இருந்தவங்களுக்கெல்லாம் குடும்பத்துக்காக நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து செய்யக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் குடும்பத்துல சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் திருமண வரண் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல சிறப்பா அமையும் மனைவி மூலமா ஒரு சிலருக்கு அனுகூலங்கள் இருக்கும் திருமணம் சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கு உதாரணத்துக்கு திருமண மண்டபம் வச்சிருக்கவங்க மேட்ரிமோனி நடத்துறவங்க திருமண தகவல் மையம் வச்சிருக்கவங்க இது மாதிரி திருமணம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் பொதுப்பணி சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் பேச்சு வாக்கு சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கும் கலைத்துறைகள் இருக்கவங்களுக்கும் இசை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் வாடிக்கையாளர்கள் இந்த காலகட்டத்தில் தேடி வருவாங்க தொழில் வகையிலையும் இந்த காலகட்டம் சிறப்பான யோக பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்கும் மூன்றாம் இடத்து அதிபதி நான்காம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு தாய்க்கு நல்ல முன்னேற்றத்தை உண்டாக்கும் தாய்க்கு கடந்த காலகட்டங்கள்ல இருந்த உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் சரியாகும் சுகஸ்தானாதிபதி சுகஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு சுகபோகங்களை பெருக்கிக்க கூடிய அமைப்புகளை கொடுக்கும் வீடு வண்டி வாகனங்கள் வாங்குறது கட்டுறதுக்குண்டான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் சொந்த வீடு கட்டக்கூடிய அமைப்பு ஒரு சொந்த வீடு கனவாவே இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் மாணவர்களுக்கு படிப்புல நல்ல முன்னேற்றம் நல்ல கல்வி ஞானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் தாய் வழி சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரத்துக்கு உண்டான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் பஞ்சமாதிபதியான குரு பகவான் ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார் இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு புதிய காதல் மலரும் இங்க ராகுவும் பஞ்சமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால காதலர்களுக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல பாருங்க ஒண்ணுமே இல்லாத சில சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கூட காதலர்களுக்கு இடையே சண்டை சச்சரவுகள் உண்டாகலாம் குழந்தைகளுக்கு சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுகள் இருக்கலாம் ஐந்தாம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குழந்தை பாக்கெட்ல சில தடங்கல்கள் ஏற்படுத்தினாலுமே பஞ்சமாதிபதி களத்திரஸ்தானத்துல இருக்கார் இன்னொன்னு ஸ்தானத்துல அமர்ந்து குரு பகவான் குடும்பஸ்தானத்தை பார்க்கறார் அப்ப குடும்பத்துல புதிய உறுப்பினரை இணைக்கக்கூடிய அமைப்பை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுப்பார் குழந்தை பாக்கியத்துல நிச்சயம் இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும் ஆறாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு ஹர்சி யோகம் நல்ல செல்வ சேர்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும் உடல்நல தொந்தரவுகள் இந்த காலக்கட்டத்தில் ஒரு சிலருக்கு வந்தாலுமே அது உடனே சரியாகும் எதிரிகள் எப்பவுமே உங்களுக்கு இருந்துகிட்டே இருப்பாங்க ஆனா எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்புகள்ங்கிறது இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் போலீஸ் ராணுவம் தீயணைப்பு துறை விளையாட்டு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க கட்டிடப்பணி சார்ந்த துறைகளில் இருக்கவங்க மனை சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் யூனிஃபார்ம் போட்டு தொழில் செய்யறவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் லாபகரமான சூழல் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் இருக்கும் ஆனாலுமே ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துல ஆட்சிபலம் பெற்று இருக்கார் ஆறாம் இடம் இல்லையா போது ரோகம் சத்துரு சார்ந்த விஷயங்கள் அதிகப்படுத்தும் அதாவது கடன் நோய் எதிர்ப்பு சார்ந்த விஷயங்கள் அதிகப்படுத்தும் அதனால கடன் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கவனமா இருந்துக்கோங்க பெரிய அளவில் கடன் வாங்க வேண்டாம் உங்க கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி கடன் வாங்கிக்கோங்க உடல்நலத்தில் சற்று கவனம் எடுத்துக்க வேண்டியது அவசியம் வயிறு சார்ந்த உபாதைகள் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு இருக்கலாம் ரத்தம் சார்ந்த உபாதைகள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம் ஏற்கனவே பிபி சுகர் இதெல்லாம் இருக்கவங்க சற்ற உடல் நலத்தில் கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க எதிரிகள் வகையிலையும் கொஞ்சம் கவனமாவே இருந்துக்க பாருங்க ஏழாம் இடத்து அதிபதி சுக்கர பகவான் ஏழாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் காதல் ஸ்தானாதிபதியான குரு பகவானும் கலத்திர ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார் கலத்திர காரகனான சுக்கர பகவான் கலத்திர ஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் அவர் உங்க ராசியையே பார்க்கும் காரணத்தினாலையும் காதல் திருமணம் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் கை கூடி வரும் திருமண அமைப்பு நூறு சதவீதம் சிறப்பாகவே இருக்கும் இந்த காலகட்டத்தில் நண்பர்களால் அனுகூலங்கள் இருக்கும் ஒரு சிலருக்கு புதிய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் கிடைப்பாங்க பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கும் பார்ட்னர்னால நல்ல அனுகூலங்கள் இருக்கும் கூட்டு தொழில் சேரவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா இருக்கும் ஆனா மாத பிற்பகுதியில் அதாவது ஜூன் பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு உங்க கலத்துற ஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்தில் மறையும் காரணத்தினால மாத பிற்பகுதியில் கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து செல்ல பாருங்க அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் வகையிலையும் மாத பிற்பகுதியில் ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க கணக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது அஷ்டமாதிபதியான புதன் பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் கொடுக்கக்கூடிய ஸ்தானமா இந்த இந்த எட்டாம் இடம் இருந்தாலுமே திடீர் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் நல்ல ஆயுள் பலத்தை கொடுக்கும் கொடுக்கும் சொத்து பலத்தை உங்க சுய முயற்சியினாலே சொத்து வாங்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அரசு சார்ந்த வருமானம் ஒரு சிலருக்கு இருக்கும் நல்ல அறிவு புத்தி கூர்மை இருக்கும் ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானம் இருக்கும் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு வெளிநாட்டு வருமானம் காணக்கூடிய அமைப்பு இது மாதிரி சகல அற்புதத்தலையும் சிறப்பான யோக பலன்கள் காணக்கூடிய காலகட்டம் இது தொழில் தானாதிபதியான சூரிய பகவான் மாத முற்பகுதியில் அதாவது ஜூன் பதினைந்தாம் தேதி வரைக்கும் கலத்திரஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் காரணத்தால கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்குண்டான ஸ்டெப்ஸ் எடுப்பீங்க அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் வகையிலையும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஆனா மாத பிற்பகுதியில் ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு தொழில் தானாதிபதியான சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தில் மறைஞ்சி சஞ்சாரம் செய்யும் காரணத்தால மாத பிற்பகுதியில் தொழில் வகையில கொஞ்சம் கவனம் நிதானம் அவசியம் தேவைப்படும் பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையோட இருக்கிறது உங்களுக்கு நல்லது தொழில் வகையில முக்கியமான முடிவுகள் எடுக்கும் போது தகுந்த ஆலோசனைகள் அவசியம் தேவைப்படும் லாபஸ்தானாதிபதி புதன் பகவான் மாத முற்பகுதியில கலத்திர ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு மனைவி மூலமா ஒரு சிலருக்கு நல்ல லாபங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் குடும்பத்துல நல்ல முன்னேற்றம் நல்ல யோகங்கள் காணக்கூடிய அமைப்பு சகல விதத்திலையும் திருப்திகரமான மனநிலையையும் நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் ஆனா மாத பிற்பகுதியில புதன் ஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் லாபாதிபதி ஸ்தானத்துல மறையும் காரணத்தினால லாபங்கள் ஓரளவுக்கு இருந்தாலுமே உங்களால சேர்த்து வைக்க முடியாத நிலை இருக்கலாம் ஆனாலுமே இவர் ஆட்சி பலம் பெற்று புதன் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால ஏதாவது சுப விஷயங்களுக்காக உங்க பணத்தை செலவு செய்யக்கூடிய அமைப்பு உதாரணத்துக்கு இடம் வாங்கறதுக்காகவோ வண்டி வாகனங்கள் வாங்கறதுக்காகவோ வீடு கட்டுறதுக்காகவோ அல்லது மனைவி பிள்ளைகளுக்கு நகை வாங்கி கொடுக்கறதுக்கோ இந்த மாதிரி சுப விஷயங்களுக்காக செலவுகள் செய்வீங்க விரையாதிபதி

வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை தினங்கள்ல முருகப்பெருமான் வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா இருந்தால் சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்